தமிழ்நாட்டுல திராவிட மாடல் ஆட்சி நடந்துட்டு இருக்கு. நாங்களும் நம்புறோம். நிறைய இடங்கள்ல அதை நம்ம குறிப்பிடுறோம். தமிழக அரசுக்கு திராவிட மாடல், பெரியார் மண் அப்படி நிறைய அடையாள பெயர்கள் இருந்தாலும் கூட இது யாருக்கான அரசு அப்படிங்கிற ஒரு கேள்வியை தொடர்ந்து நாம எழுப்புவதற்கான சூழ்நிலையை இந்த ஆட்சியாளர்கள் உருவாக்கிறாங்க. 2024ல 69 தலித் மக்களை ஆதிக்க சாதிக அந்த ஆட்கள் கும்பலை சேர்ந்தவங்க சாதி ஆணவ படுகொலை செஞ்சிருக்கிறாங்க. தோழர் எவிடன்ஸ் கதிர் வந்து ஒரு இடத்துல பேட்டியில சொல்லும் போது என்ன சொல்றாரு அப்படின்னா, எந்த ஆட்சியிலும் நடக்காத அல்லது தலித்துகளுக்கு விரோதமாக ஆட்சியை நடத்தும் போதும் கூட இவ்வளவு பெரிய கொலைகள் நடக்கல அப்படிங்கிற ஒரு கருத்தை அவர் பதிவு பண்றாரு. அந்த கருத்தை எடுத்து அப்படியே இப்ப நம்ம என்ன பேச போறோம் அப்படின்னா, 2024ல டோட்டலா 69 கொலை அப்படின்னா அது செய்திகளாகவும் வழக்குகளாகவும் பதிவு செஞ்ச வகையில தான் அந்த கணக்கு வழிய வெளி உலகத்துக்கு அல்லது வெளிச்சத்துக்கு வராத கொலைகள் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 200க்கு மேல போயிட்டு இருக்கு. இது கடந்த வருட 2025 துவக்கத்திலிருந்து இப்ப வரைக்கும் பாத்தீங்கன்னா தென் மாவட்டங்கள்ல தொடர்ச்சியாக தலித் இளைஞர்களை குறி வச்சு கொலை பண்றான். ஏதாவது ஒரு 50 வயசு ஆயிருக்குமா, 45 வயசு ஆயிருக்குமா, 60 வயசு ஆயிருக்குமா அப்படின்னா இல்ல, படிக்கிற சின்ன சின்ன பிள்ளைகளை, கல்லூரி பசங்களை, வேலைக்கு போகக்கூடிய சின்ன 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 பிள்ளைகளை வந்து தேடி தேடி திட்டமிட்டு கொலை பண்ணிட்டு இருக்கு இந்த சாதி வெறி பிடித்த கும்பல். இதுக்கு ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்குதா தமிழக அரசு அப்படின்னா, இப்ப எடுத்திருந்தா நம்ம வரவேற்கலாம். அல்லது கடந்த காலங்கள்ல அப்படியான முன்னெடுப்புகளை இதை தடுக்கிறதுக்கு நடவடிக்கை எடுத்திருந்தாங்கன்னா வரவேற்கலாம். இங்க வரவேற்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. அப்படி பார்க்க போனா இதை தடுப்பதற்கான ஒரு கொலை நடந்த பின்னாடி என்ன, நாங்க நேரில் ஒரு பள்ளி மாணவனை வந்து வெட்டினாங்க. உடனே கல்வி அமைச்சர் இருந்து எல்லாம் சந்திக்கிறாங்க, வர வைக்கிறாங்க, விஜய் கூப்பிட்டு மேடை வச்சு பாராட்டுறோம், என்னென்னமோ நடக்குது. அந்த பையனை வச்சு ஒரு அரசியல் செய்யறாங்களே வெளியே, அந்த மாதிரியான ஒரு தாக்குதலை மீண்டும் ஒரு மாணவன் மீது ஏற்படாமல் இருப்பதற்கான ஏதாவது ஒரு பாதுகாப்போ, ஒரு சட்ட நடவடிக்கையோ, ஒரு விழிப்புணர்வு சம்பந்தமான ஒரு பிரச்சாரங்களோ பள்ளிகளிலோ பொதுமக்கள் கிட்டயோ இந்த தமிழக அரசு நடத்திட்டு இருக்காருன்னா நடத்தல, நடத்திச்சாருன்னா அப்பயும் நடத்தல, நடத்த போதா அப்படின்னா அதுவும் தெரியல, எதுவுமே தெரியல. இந்த 4 வருட நான் பூர்த்தி அடைஞ்சிருக்கு திமுக ஆட்சியோட அந்த 4 வருட ஆட்சி காலத்துல தலித்களோட நிலை என்னவா மாறி இருக்கு அப்படின்னா, மிகுந்த மன வருத்தத்துக்குரிய ஒரு வார்த்தையை நான் பதிவு பண்றேன். இது திராவிட மாடலா ஆரிய மாடலா? உடனே திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த அல்லது திராவிட இயக்கத்துக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய பெரியாரிய தோழர்கள் கீழே கமெண்ட்ல வந்து என்ன சங்கின்னு சொல்லலாம், அல்லது நீங்க உங்களுக்கு இன்னொரு பேர் வச்சிருக்காங்க பாருங்க, நீல சங்கி, கருப்பு சங்கின்லாம் வைக்க மாட்டாங்க. இந்த பெரியார் இயக்கத்தை அது பெரியார் புரிஞ்சிட்டவங்க எல்லாம் அப்படி சொல்ல மாட்டாங்க. உண்மையாவே பெரியார் கொள்கைகளை கோட்பாடுகளை உள்வாங்கினவங்க எல்லாம் இந்த வார்த்தையை பயன்படுத்திருக்க மாட்டாங்க. ஒரு அம்பேத்கர் போட்டாவை டிபி வச்சிருந்தா அம்பேத்கர் கருத்தியில பேசினா இந்த பெரியாரிஸ்டுகள், போலி பெரியாரிஸ்டுகள், எப்படி இப்ப போலி தமிழ் தேசியவாதிகள் இருக்கிறாங்களோ அதே போல போலி பெரியாரிஸ்டுகள் இருக்கிறாங்க. அதே மாதிரி போலி தலித்திஸ்டுகளும் இருக்கிறாங்க, போலி அம்பேத்கரிஸ்டுகள் இருக்கிறாங்க. அம்பேத்கர் பேரை வச்சுக்கிட்டு ஒரு பிழைப்புவாத அரசியலை நடத்தக்கூடிய சில தற்குறிகள் இருக்கிறாங்க. இந்த போலி பெரியாரிஸ்டுகள் என்ன பண்றாங்கன்னா, எனக்கு வந்து நீல சங்கி அப்படின்றாங்க. ஏன்னா தொடர்ந்து தலித் மக்களுக்கு ஆதரவா பேசுறனாமா அல்லது அம்பேத்கர் அம்பேத்கர்னு சொல்றனாமா, அதனால நான் பெரியாருக்கு எதிராக பேசுறோம். ஏன்னா நம்ம திமுகவை விமர்சிச்சா பெரியாருக்கு எதிராக விமர்சிச்ச மாதிரி இவங்க ஒரு கட்டமைப்பு எழுதுறாங்க. சில வருந்தத்தக்க ஒரு செய்தி என்ன அப்படின்னா, நேத்து ஒரு தோழர் வந்து முகநூல்ல ஒரு செய்தியை போடுறார். டேயா நான் என்ன டேன்னு குறிப்பிட்டு டே சங்கி பெரியாருக்கு எதிராக பேசுவதற்கு சனாதனவாதிகள் கிட்ட எவ்வளவு நீ பணம் வாங்கின அப்படி ஒரு கருத்தை பதிவு பண்ணார். இப்போ நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, BJP க்கு எதிராக தொடர்ச்சியாக நாம அவங்க செய்யக்கூடிய குற்றங்களையோ பிழைகளையோ, சமீபத்தில் கூட 2 நாளைக்கு முன்னாடி ஆஸ்திரேலியாவில் அந்த பாலிஸ் தன்கர் அப்படிங்கிற ஒரு தற்கொலை பையன் அவங்க பெரிய பிரச்சனையில மாட்டி நான் 40 வருஷம் சிறை தண்டனை வாங்கினா அப்படி ஒரு வீடியோ போட்டோம். அந்த கமெண்ட்ல என்ன சொல்றாங்கன்னா, நம்ம திராவிட கைகூலி 200 ரூபாய் ஊபிஸ் அப்படின்றாங்க. சரி, இப்படி ஒரு வீடியோ நம்ம போட்டோம் அப்படின்னா, ஏன்டா என்ன இப்ப நீலச்சங்கின்னு சொல்றியாடா, சரியாடா, நான் சனாதனம் வாங்கிட்டு நாங்கடா காசு வாங்கி நாம சொன்னோம்னா, இவன் நம்மளுக்கு வாங்க வைக்கிற பேரு சங்கி, இங்கிட்ட ஒரு பேரு அங்கிட்ட ஒரு பேரு. ஆக மொத்தம் இந்த ரெண்டு கோஷ்டிகள் என்ன பண்றாங்க அப்படின்னா, சேஃபா ஒரு கேம் ஆடிடுறாங்க. இங்க இந்துக்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லக்கூடிய இந்த சனாதன சங்கி கும்பல் ஒரு இந்துவை இன்னொரு இந்து வெட்டி படுகொலை செய்யறான். அதை யாருமே இங்க கேட்கறதில்ல, கொஸ்டின் பண்றதில்ல. உடனே இது திராவிடமான் பெரியார்மன், இங்க எல்லாரும் திராவிடர்கள் சொல்றானே, அதே போல ஒரு திராவிட இனத்தை சேர்ந்த ஒரு இளைஞனை இன்னொரு திராவிட இனத்தை சேர்ந்த ஒரு இளைஞர் கும்பல் வெட்டி கொள்ளுது, கேட்கறதுக்கு ஆள் இல்லை. சரி, தமிழ் தேசியம் தமிழ் தேசியம் பேசுறாங்க இந்த தற்கொலை பரதேசி பயலக, அந்த பயல்களாவது ஏதாவது கண்டன குரல் தெரிவிப்பானா? ஒரு தமிழனை, ஒரு ஆதிக்குடி தமிழனை இன்னொரு ஆதிக்குடி தமிழன் வெட்டி கொள்றானே, இது சரியாடா, நம்மளுக்குள்ள வெட்டிக்கலாமா, தப்பு இல்லையடா, வாங்கடா ஒன்னா நின்று ஆரியர்களையும் திராவிடர்களையும் விரட்டுவோம் அப்படின்னு ஏதாவது கூப்பாட போடுறாங்களா? இவனுங்களும் கூப்பாட போடுறதுல. ஆக மொத்தம் இந்த சனாதனவாதிகளும் சரி, திராவிடம், போலி திராவிடம், உண்மையான திராவிடம் பேசக்கூடிய தோழர்கள்லாம் நம்மளோட வீடியோக்கு ஆதரவு தெரிவிப்பா, எதிர்ப்பு தெரிவிக்கணும். இந்த வீடியோல இருக்கக்கூடிய மைய கருத்து என்ன அப்படிங்கிறத ஆய்வு செஞ்சு இதுக்கான சரியான விமர்சன பார்வையை அவங்க முன் வைப்பாங்க. கம்யூனிஸ்ட் தோழர்களும் அதுதான். ஒரு வீடியோல கம்யூனிஸ்டுக்கு எதிராக ஒரு வீடியோ போட்டிருக்கும் போது நிறைய தோழர்கள் நம்ம அழைப்புக்கு வந்து நம்ம கூட மணி கணக்கில் விவாதம் பண்ணாங்க. தோழர், நீங்க அதுல பேசுன ஒரு பிழை இருக்குது, நீங்க இந்த ஆண்டை தவறா குறிப்பிட்டீங்க, அதை சரி பண்ணிக்க அப்படின்னா. அப்போ அதுல நம்ம சில ஒரு வார்த்தையை நம்ம பிழையா பேசிடணும். அந்த பிழையை உடனடியாக திரும்ப பெற்று அதை நம்ம சரி செஞ்சோம். ஆனா இவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா, உடனே நம்ம நீல சங்கி அப்படிங்கிறது, அவன் 200 ரூபாய் ஊபிஸ்ங்கிறது, இவன் நாங்க திராவிட கைக்குடிங்கிறது.
இந்த 3 கோஷ்டிகள் மூணும் போலி தான். இந்த சனாதனத்துல ஒரு போலி இருக்கு. சனாதனம்னா என்னன்னே தெரியாத சனாதனத்துக்கு ஆதரவான கும்பல், அது ஒரு சனாதன போலி. திராவிடம்னா என்னன்னு தெரியாத ஒரு கும்பல், போலி திராவிடம். தமிழ் தேசியம்னா என்னன்னே தெரியாத ஒரு கும்பல், போலி தமிழ் தேசியவாதி. இந்த போலிகள்லாம் பூரா தலித் மக்களை தொடர்ச்சியாக படுகொலை செஞ்சுட்டு இருக்காங்களே, இதுக்கு ஏதாவது நீதிகளையும் நியாயங்களையாவது கண்டன குரலையாவது கொடுப்பானா? ஒன்னுத்தையும் கொடுக்கறது இல்ல. தோழர் திருமா அவர்கள் வந்து போன வாரம் என்ன பண்ணாரு அப்படின்னா, அந்த ராஜன் ஒரு தம்பியை வெட்டினாங்கல்ல, ஒரு 11ஆம் படிக்கிற அந்த இளைஞனை வந்து நல்லா படிக்கிறான், அந்த ஸ்கூல்ல ஃபர்ஸ்டா வந்துடுவான், எவ்வளவு முன்விரோதமா கொடுத்துட்டு போறீங்க, அந்த பையனை அது போய் பார்த்துட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு வர வழியில் இன்னொரு ஒருத்தன் வெட்டி படுகொலை பண்ணியிருக்காங்க. அந்த திருமா மனம் வருந்தி ஒரு தகவலை பதிவு பண்றாரு. என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டுல இப்படியான தொடர்ச்சியான ஆணவ கொலைகளும் ஆணவ தாக்குதல்களும் சாதிய மோதல்களும் தொடர்ச்சியா வந்துட்டு இருக்கு. இதுக்கு வந்து ஒரு நுண்ணறிவு பிரிவை நீங்க உருவாக்கணும். சாதி மோதல்களையும் சாதி ஆணவ பிரச்சனைகளும் தடுக்கிறதுக்கான ஒரு சிறப்பு காவல் நிலையங்களை வந்து உருவாக்கணும் அப்படின்னு சொன்னாரு. தமிழக அரசு இதை பத்தி எந்த வகையான அக்கறையும் செலுத்துறதா இல்லை. இந்த செய்தி கர்நாடகாவுல ஊடகங்கள்ல இந்த யூடியூப்ல வெளியாச்சு, சில பத்திரிகைகள் அதுல செய்தி வந்துச்சு. உடனே அங்க இருக்கிற சீதாராமையா என்ன பண்ணார் தெரியுமா? தும்கூர்ல இன்னொரு மாவட்டத்துல, மொத்தம் 3 மாவட்டத்துல, அதாவது சாதி பிரச்சனைகள் இருக்கக்கூடிய மாவட்டத்துல, சாதி தாக்குதல் இருக்கிற மாவட்டத்துல சாதி மோதலை தடுப்பதற்காக, வெறும் வழக்கு பதிவு பண்றதுக்கு மட்டும் இல்லப்பா, தடுப்பதற்கான என்னென்னலாம் வழி செய்யணுமோ காவல் சட்ட ரீதியாக அப்படி ஒரு மூணு மாவட்டங்கள்ல கிட்டத்தட்ட ஒரு 16 இடத்துல சிறப்பு காவல் நிலையங்களை அமைச்சு விட்டார். அறிக்கை கொடுத்தது தமிழ்நாட்டுல, நடைமுறைப்படுத்துறது கர்நாடகாவில். மொழி சம்பந்தமான விழிப்புணர்வு ஏற்படுத்த இங்க, அது கொடி கட்டி பறக்கிறது கர்நாடகாவில். நீர் பிரச்சனையா இருக்கட்டும், மண் பிரச்சனையா இருக்கட்டும், எந்த வகையான கனிம வளங்களை பாதுகாக்கிறதா இருக்கட்டும், அதுக்கான போராடுறது இங்க. ஆனா அதுக்கான நடவடிக்கை எடுக்கிறது கர்நாடகா போன்ற வேறு மாநிலங்கள்ல. திரும்ப என்ன சொன்னார்? இப்படி தொடர்ச்சியா அப்படி நடந்துட்டு இருக்கியா, அது பாருங்க, என்ன நல்லாவா இருக்கு, அசிங்கமா இல்லையா, தொடர்ச்சியா அந்த சின்ன சின்ன பசங்களை வெட்டிட்டு இருக்கிறாங்க, பாதிக்கப்படுறவனும் சின்ன பையன், அது பாதிப்பு ஏற்படுத்துறவனும் சின்ன பையன், ரெண்டு தரப்புலையும் வாழ்க்கை பாதிக்குது அப்படின்னு அவரை பதிவு பண்றாரு. கூட்டணியில் இருக்கக்கூடிய திருமா. ஆனா திராவிட முன்னேற்ற கழகமோ அல்லது திராவிட மாடல் ஆட்சின்னு சொல்லக்கூடிய இந்த முதலாளித்துவ கட்டமைப்பில் இருக்கக்கூடிய இந்த ஆட்சியாளர்களோ இதை காது கொடுத்து வாங்குறதில்ல. இந்த வீடியோ பார்த்த உடனே நம்ம என்ன சில பேர் என்ன பார்த்துறாங்கன்னா, இவன் திராவிட மாடலுக்கு எதிராக வீடியோ போடக்கூடிய ஒரு சேனல் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணிடுறது. நேத்து போட்ட வீடியோ பார்க்கறதில்ல இந்த தற்குறிகள் யாருமே, அல்லது நாளைக்கு ஒரு தலைப்பில் வீடியோ போடுறோமே அதெல்லாம் பார்க்கறது கிடையாது. நாம தொடர்ச்சியாக என்ன சொல்றோம் அப்படின்னா, பாதிக்கப்படக்கூடிய மக்கள் எந்த மக்களாக இருந்தாலும் சரி, எந்த சாதியை சேர்ந்தவனா இருந்தாலும் சரி, எந்த மொழி, இனம், நிறம் எதுவுமே பார்க்காம அவன் பாதிக்கப்பட்டிருக்கானா கண்ணை மூடிக்கிட்டு அவன் பக்கம் நின்று பேசுறதே நம்மளோட வேலை. எளிய மக்கள் மீது குற்றமே இருந்தாலும் அவன் மீது பாதிப்பை ஏற்படுத்தினா அவன் மீது தான் நாம புறம்போக்கு நிலத்துல ஒரு 10 பேர் குடிசை போட்டு தங்கியிருக்காம்பா, அரசாங்கம் அதை காலி பண்ணுது அப்படின்னா, அவன் புறம்போக்கு நிலத்துல ஒரு வீடு கட்டி வாழ்றான்னா சட்டத்தின் பார்வையில் அது குற்றமாக இருந்தாலும் கூட வீடு இல்லைங்கிறதுனால தானே அவன் அப்படி பண்ணியிருக்கான். அப்ப இது ஆட்சியாளர்களோட தோல்வி தானே. அப்ப நம்ம யார் பக்கம் நின்று பேசணும்? சட்ட ரீதியா நின்று பேசவா? வீடு இல்லாம அந்த மக்கள் பக்கம் நின்று தானே பேசணும். அவனுக்கு பட்டா கொடுறா, வீடு கட்டி கொடுறான்னு நம்ம பேசணும். அப்போ பாதிக்கப்படக்கூடிய மக்கள்கிட்ட நம்ம ஆதரவா பேசணும்னா 2024 வழக்குகளாக பதிவு பண்ணது 69. இந்த 2025 துவங்கினதுல இருந்து 3 மாசமா இருக்கு. 3 மாசம் கூட நான் முடியல, 3 மாசமே நான் முடியல, 10க்கும் மேற்பட்ட கொலைகள் நடந்துருச்சு. சின்ன சின்ன பசங்க சாதி மோதல் நடந்துருச்சு, கலவரங்கள் வெடிச்சிருச்சு. பள்ளிக்கூடங்கள்ல சாதி கொடியை பிடிச்சிக்கிட்டு ஆண்டு விழாவில் டான்ஸ் ஆடுற பசங்க நம்ம பாக்குறோம். pmk கொடி வச்சுட்டு ஒருத்தன் ஆடுறான், அவனுக்கு போட்டியா ஒருத்தன் விடுதலை சிறுத்தை கொடி வச்சு ஆடினா என்ன நடக்கும் அந்த இடத்துல? சின்ன சின்ன பசங்க 8ஆம் வகுப்பு 10ஆம் வகுப்பு பசங்களை கட்சி கொடி. பள்ளி கல்வித்துறை என்ன பண்ணிட்டு இருக்கு? இதை கேட்டோம்னா திராவிட மாடல் ஆட்சிக்கு நம்மளாம் எதிரானவர்கள், உடனே பெரியாருக்கு நாம் எதிரானவர்கள். உண்மையாகவே இந்த ஆட்சியாளர்கள் பெரியாருக்கு எதிராக தான் வேலை செஞ்சிருக்காங்க. பாதிக்கப்படக்கூடிய மக்களை நீங்க திரும்ப திரும்ப மூன்றாம் தரப்பட்ட மக்களாக நீங்க பார்த்துட்டே இருந்தீங்கன்னா, இந்த ஆட்சியாளர்களா இருந்தாலும் சரி, எந்த ஆட்சியாளராக இருந்தாலும் சரி, தலித் மக்களோட அந்த வாக்கு வங்கி இருக்குல்ல, அந்த வாக்கு வங்கியின் மீது தான் உங்களோட ஆட்சி கட்டில் வந்துட்டு நிலையா நின்றுட்டு இருக்கு. இந்த மக்கள் மீது தொடர்ச்சியாக நீங்க வன்மத்தையும் அல்லது ஒரு பாரபட்சம் நீங்க பார்த்துட்டு இருந்தீங்கன்னா, நிராகரிக்கப்பட்ட ஒருவன் தொடர்ச்சியாக பாதிக்கப்பட்டுட்டே இருந்தா நிராயுத பாணியாக இருப்பவன் அவன் கையில எதை வேணாலும் தூக்குவான், அது ஆயுதமாக கூட இருக்கலாம். இதைத்தான் நம்ம அச்சத்தோட பதிவு பண்றோம். அவன் புத்தகத்தை எடுத்து போயிட்டு இருக்கான் படிக்கிறவன், அவனை அடிச்சிட்டு இருந்தீங்கன்னா அந்த புத்தகம் போட்டு அவனை அருவா தூக்குவான். இது சமூகத்துக்கு சீர்கேடு. இது காவல்துறைக்கு பெரிய ஒரு சிக்கலை உண்டாக்கி விட்டுரும், சட்ட ஒழுங்குக்கு பெரிய பாதிப்பை உண்டாக்கி விட்டுரும். தூத்துக்குடியில் ஒரு சாராயம் வித்துட்டு இருக்கான் தருதலை போய், அவன் கொலை பண்றான். கேட்டா அது முன்விரோத பிரச்சனை அப்படின்னு வழக்கு பதிவு பண்றாங்க. காவல்துறை எப்படி முடிவு பண்ணலாம் அது முன்விரோதம்னு? ஐவிட்னஸ் இருக்கும்ல, சாட்சிகள் சொல்லியிருப்பாங்கல்ல, இந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க என்ன சாட்சி சொல்றாங்க அதை சொல்லணும்ல. தொடர்ச்சியாக ஏன் தலித் அப்படின்னு சொல்ற உங்களுக்கு என்ன உடனே பறையர், பள்ளர், சக்கிலியர்கள் அப்படின்னு சொன்னா சில பேருக்கு அப்படி குழு குழுன்னு இருக்கும் தமிழ் தேசிய புடுங்கிகளுக்கெல்லாம். தலித்துன்னு சொன்னா உங்களுக்கு எரியுது இல்லடா பரதேசன் நாய்களை. அவன் கொலை பண்ணிட்டு இருக்கும்போது மசரு பிடிக்கிட்டு இருக்கீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இவங்கள தமிழ் தேசியவாதிகள்னு சொல்லணுமா? இவங்க திராவிட இயக்கம் அப்படி சொல்லணுமா? எதுக்கு சொல்லணும்? எதுக்கு சொல்லணும்? என்ன விடுதலை சிறுத்தை கட்சியும் கம்யூனிஸ்ட் கட்சிகளும் நேர்ந்துட்டு இருக்காங்களா இந்த மக்கள் பாதிக்கப்படும் போது அவங்களுக்கு குரல் கொடுக்கறதுக்கு? கோல்ராஜ் எத்தனை கட்சி வந்து வந்து புடிங்கிட்டு இருந்தீங்க? விடுதலை சிறுத்தைகளும் கம்யூனிஸ்ட் தானே அதை போராடிட்டு இருந்தா?
சங்கர் படுகொலைக்கு ஏதோ ஒரு அரசியல் பண்றதுக்காக வந்து சில விஷயங்கள் நடந்துருச்சு. அப்பவும் முழுமையான இந்த அரசு வந்து முழுமையான அந்த மக்களுக்கு துணையா நின்றுச்சா? மீண்டும் மீண்டும் இளவரசன்களும், மீண்டும் மீண்டும் சங்கர்களும், மீண்டும் மீண்டும் கோகுல்ராஜை போல மீண்டும் மீண்டும் இந்த சம்பவம் நடந்துட்டே இருந்ததுன்னா இந்த சாதியில பாதிக்கப்படக்கூடிய இளைஞர்கள் எதிர் திசையிலும் பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதைத்தான் நம்ம தொடர்ச்சியா சொல்றோம். சில பேர் இந்த வீடியோ பார்த்துட்டு என்ன பண்றாங்கன்னா, நீ கலவரத்தை தூண்டுற, சாதி மோதலை தூண்டுற. எது சாதி மோதலை தூண்டுறதா? ஏன்னா ஒருத்தன் பாதிக்கப்பட்டுட்டே இருக்கான், அவனும் ஆத்திரப்பட்டு அவன் அருவ தூக்குனா ரெண்டு தரப்பும் அருவ தூக்கிட்டு வந்தா தேவையில்லாத பிரச்சனை வருமே, எதுக்குடா அப்படி பண்றீங்கன்னு கேட்கணும்ல. அப்படின்னா நீ அந்த சாதி மக்களுக்கு தானே நீ ஆலோசனை சொல்லணும். ஏடே அது தப்புன்னு தெரிஞ்சு அவன் அருவாள் தூக்குவானா? அப்போ இது தப்பு, சட்ட ரீதியாக தவறு. அவனுக்கு கருத்தியலே கிடையாது. அவன் போய் சனாதன பிடியில சிக்கிட்டான்ல, அவன் சாதிய பிடியில போய் சிக்கிட்டான்ல, மதவாத பிடியில போய் சிக்கிட்டான்ல, மூடத்தனம் பிடியில போய் சிக்கிட்டான் பாவன். இப்போ நாம அவனுக்கு என்ன சொல்ல வேண்டியிருக்குன்னா, சட்ட ரீதியாகவும் சரி, சமூக சீர்திருத்தத்தின் மூலமாகவும் சரி, அது அரசு மூலமாக கொண்டு போனா இன்னும் எளிமையாக அவனுக்கு வந்து நம்ம புரிய வைக்க முடியும். அப்படி புரிய வைக்கிற இடத்துல அரசு நிற்கணும், தமிழ்நாடு அரசு நிற்கணும். அதிமுக போன்ற கட்சிகளை விட மிக முக்கிய பங்கு வகிக்கக்கூடிய இடத்துல திமுக இருக்கு. திமுகவுக்கு தான் இன்னும் சொல்ல போனா இன்னமும் அதுக்கான பொறுப்பு இருக்கிறதாக நான் உணர்றேன். அதிமுகவை விட இன்னும் தமிழ்நாட்டுல எந்த கட்சியுமே பெரியாரை முழுமையாக, பெரியார் மட்டும்தான் அப்படின்னு முழுமையாக தூக்கி பிடிச்ச ஒரு கட்சி இல்ல, திமுக தூக்கி பிடிக்குது. அப்ப நம்மளோட கோபம் திமுக பார்த்து இருக்கிறது நியாயம் தானே. பாதிக்கப்படக்கூடிய அந்த இளைஞர்கள்கிட்ட அந்த பகுதியில் இருக்கக்கூடிய திமுக கிளை செயலாளர் இப்ப சந்திச்சானா? சந்திக்கல. நிறைய இதே வேற ஒரு இடத்துல பாதிக்கப்பட்டா அந்த பகுதியோட அமைச்சர், எம்எல்ஏ, எம்பி எல்லாம் பூங்கொத்து கொடுத்து பாத்துக்க பாத்துக்க. கோகுல்ராஜ் படுகொலையில இப்ப பரோல வந்திருக்கான் ஒரு தற்கூரி பையன் A1 accused Yuvraj, அவனுக்கு மீம்ஸ் போட்டுட்டு இருக்காங்க, ரீல் விட்டுட்டு இருக்காங்க. யாருக்கு அந்த அதிகாரம் கொடுத்தா? பரோல வந்து இப்படிலாம் செய்யலாமா? ஒரு ஸ்டேஷன் முன்னாடி நின்றுகிட்டு ஒருத்தர் ரீல் போட்டான்னு தூக்கி உள்ள போட்டீங்கல்ல, இவன் எப்படி இவ்வளவு ரீல் போடலாம்? அப்போ இந்த ஆட்சியாளர்கள் உள்ள இருந்துகிட்டு அந்த அந்த ஒரு அந்த பையன் பிறந்த நாள், அந்த யுவராஜ் பையனோட பிறந்த நாள், அந்த வீடியோ இப்ப வெளியாயிட்டு இருக்கு. அவன் சிறையிலிருந்தே வீடியோ காலில் பேசிட்டு இருக்கான். இது யாருக்கான அரசு? என்ன யாருக்கு நீங்க பாதுகாப்பு தரீங்க? ஒரு ஒடுக்கப்பட்ட பழங்குடி மலைவாழ் மக்கள் ஏதாவது குற்றம் பண்ணான்னா அவர் மீது திரும்ப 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 பொய் வழக்க போட்டு அவனை குண்ட சட்டத்துல போட்டு அவனை ரவுடி ஆக்கிடுறது. இந்த மாதிரி ஆணவ படுகொலை செய்யறவனை வந்து வெள்ளைஞ்சொல்லமா துணியை போட்டு மீசையை முறுக்கி அப்படியே வெளியே அனுப்ப வேண்டியது. அவன் நாட்டாம மாதிரி வெளியே வந்து திருப்பி நாட்டாம மாதிரியே உள்ள போக வேண்டியது. இது பெரியார் மண்ணா திராவிட மாடல் ஆட்சியா அப்படிங்கிற சுய பரிசோதனை செய்யக்கூடிய இடத்துல திமுக இருக்கு. ஏதோ தேர்தலுக்காக இதை நான் சொல்றேன், அல்லது தலித் மக்கள் ஓட்டு போடுவாங்களா மாட்டாங்களா அந்த இடத்துக்கு இல்லை. எப்படி அந்த மக்களுக்கு அந்த அளவுக்கு அரசியல் புரியல் இருந்துச்சுன்னா அவங்களுக்கான தலைவனை அவங்க தேர்ந்தெடுத்திருப்பாங்க. இன்னும் எதுக்கு திமுக பக்கமா அதிமுக பக்கம் அந்த மக்களை விரிஞ்சிருக்கிறாங்க? ஏதோ தேர்தல் ஆதாயத்துக்காக இந்த வீடியோ கிடையாது. தயவு செஞ்சு ஆட்சியாளர்கள் இந்த மக்களின் பக்கம் இருக்கக்கூடிய குறைஞ்சபட்ச நம்பிக்கையை வீணாக்கிறாதீங்க.